பனு ஆமிர் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, அலுஜ், நான் உள்ளே வரவா என்று வினவிய பொழுது காவலாளியிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள், உஹ்ருஜ் இலா ஹாதா, அந்த மனிதனிடம் போய் ஃபஅல்லிம்ஹுல் இஸ்திதான், எப்படி அனுமதி பெற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து விட்டு வாரும் என்று. அந்த மேலும் அவரிடம் சொல்லும், அஸ்ஸலாமு அலைக்கும் அதுஹுல், இது போன்று அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உள்ளே நுழையவா என்று கேட்குமாறு பணிக்கச் செய்தார்கள். குறிப்பிட்ட இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் அஹ்மத் கிரந்தத்தில் 22617வது ஹதீஸாக, மேலும் அபுதாவுத் கிரந்தத்திலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வீட்டுக்கு உள்ளே நுழைந்து விட்டு சிலர் அனுமதி கேட்கிறார்கள், அல்லது பாதி நுழைந்து விட்டு அனுமதி கேட்கிறார்கள், எட்டி பார்த்துவிட்டு அனுமதி கேட்கிறார்கள். இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவைகள்.